ஓட்டு திருட்டு குற்றச்சாட்டுகளை மீண்டும் அடுக்கி இருக்கிறார் திரு ராகுல் காந்தி அவர்கள். இன்றைக்கு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கர்நாடகாவில் அலந்த் என்ற அந்த அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சியில கள்ளத்தனமாக வாக்காளர்களுடைய பெயர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவதற்கான முயற்சி எடுக்கப்பட்டது. அப்படி அந்த வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்தால் அங்கே காங்கிரஸ் கேண்டிடேட் தோத்திருப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடி பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை கேட்கும் பொழுது ஜனநாயகத்தில் இதெல்லாம் சாத்தியமா? தேர்தல் ஆணையம் என்ற ஒன்று இருக்கிறதே, அது என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற அந்த கேள்வி எல்லோருக்கும் எழலாம். இதில் கொடுமை என்ன அப்படின்னா, ராகுல் காந்தியுடைய கூற்றுப்படி தேர்தல் ஆணையம் இதற்கு உடந்தையாக இருக்கிறது. CEC chief election commissioner திரு ஞானேஷ் குமார் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி அதிரடி பகிரங்கம் எப்படி வேணா எடுத்துக்கலாம், அப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் திரு ராகுல் காந்தி. என்ன இந்த குற்றச்சாட்டு அப்படின்றத பார்த்தோம்னா, ஆலந்த் அப்படின்றது அந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு கான்ஸ்டிடியூன்சி. அதுல ஒரு 6000 ஓட்டுகள், அந்த 6000 ஓட்டுகளை வந்து டிலீட் பண்றதுக்கான ஒரு முயற்சியை எப்படின்னா, ஆன்லைன்ல போய் நான் அந்த ஓட்டர் மாதிரியே இவங்க வந்து ஒரு ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணி ஆன்லைன்ல புதுசா செல்போன் நம்பர்ஸ் வாங்கி அதுல ஓடிபி வாங்கி அப்படியே ஜஸ்ட் லைக் that pots பண்ற மாதிரி ஒரு ஓட்டு இரண்டு ஓட்டுகள் இல்ல 6000 ஓட்டுகளை நீக்குவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்காங்க. திரு ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இது வந்து வெவ்வேறு இடங்களிலிருந்து நடக்கவில்லை, இது வந்து ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு கால் சென்டர்ல சென்ட்ரலைஸ் பண்ணி இப்படிப்பட்ட ஓட்டு திருட்டுகளை நடத்தி வருகிறது பாஜக அப்படின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். என்ன கொடுமை அப்படின்னா, யார் இந்த நம்பர்ஸை வந்து, அதாவது ஒரு பேரை டெலீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரெக்வெஸ்ட் கொடுக்கணும்னா அதற்கு வந்து ஒரு வாக்காளர் இருக்கணும். அந்த வாக்காளர் அவங்களுடைய கிரெடென்ஷியல்ஸை கொடுக்கணும். கிரெடென்ஷியல்ஸை கொடுத்தா உள்ள போய் லாகின் பண்ணி அந்த பர்டிகுலர் எலக்டோரல் லிஸ்ட்ல இருந்து நம்முடைய பெயரை நீக்க முடியும். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உண்மையான ஆட்களுடைய பெயரை எடுத்து அவர்கள் பெயரில் போலியான மின்னஞ்சல் முகவரி, போலியான செல்போன் சிம் கார்டுகள், இது எல்லாத்தையும் வாங்கி அதன் மூலமாக அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்குள்ள லாகின் பண்ணி ஓட்டு திருட்டை நடத்த முயற்சி செய்திருக்கிறார்கள். இந்த ஓட்டு திருட்டு வந்து கர்நாடகா தேர்தல் ஆணையத்தால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது, அப்பவே தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. உடனடியாக என்ன பண்றாங்க, இப்படி ஒரு முயற்சி நடக்கிறது அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டு விசாரணை நடக்கிறது. விசாரணை நடக்கும் பொழுது என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த 6000 டெலிஷன் ரிக்வெஸ்டும் ஒரே இடத்துல இருந்து எமனேட் ஆயிருக்கு அப்படின்ற அந்த ஒரு திடுக்கிடும் தகவல் வந்து தெரிய வந்திருக்கு. இதை ராகுல் காந்தி அவருடைய பிரஸ் கான்பரன்ஸ்ல சொல்றாரு. ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், ரொம்ப கொடூரமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விசாரணையை கர்நாடகாவுடைய அந்த சிஐடி டிபார்ட்மெண்ட் மேற்கொண்டு வருகிறது. அவங்க சீஃப் எலெக்ஷன் கமிஷனுக்கு எந்த போர்ட்டல்ல இருந்து இந்த ரெக்வெஸ்ட் வந்திருக்கு, எந்த ஐபி அட்ரஸ்ல இருந்து இந்த ரெக்வெஸ்ட் வந்திருக்கு, ஓடிபி ட்ரெயில், அதாவது ஓடிபி கொடுத்தாதான் நீங்க உள்ள லாகின் பண்ண முடியும். ஸோ இந்த ஓடிபி ட்ரெயில் எங்க போய் முடியுதுன்னு சொல்லி இந்த டீடைல்ஸ் எல்லாம் வேணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. ஐயா, ஒரு முறை இருமுறை அல்ல, 18 முறை, 18 முறை கர்நாடகா சிஐடி டிபார்ட்மெண்ட் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதுகிறது. கடிதம் எழுதி இந்த தகவல்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்தியாவுடைய ஜனநாயகத்தை காக்கக்கூடிய ஒரு மேன்மையான அமைப்பான தேர்தல் ஆணையம் என்ன செய்திருக்க வேண்டும்? உடனடியாக யார் இவங்க இப்படி நம்மளுடைய சிஸ்டத்தை ஹேக் பண்ண முயற்சி செய்யறது யாரு, இதை இப்படியே விட முடியுமா, விடக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனடியாக இதற்கான முயற்சிகள்ல இறங்கி இருக்க வேண்டும். ஆனா என்ன பண்றாங்க, 18 முறை, ஐயா ஒரு முறை இருமுறை எல்லாம் 18 முறை 2022 23 இந்த எஃப்ஐஆர் போடப்படுகிறது. இதுவரைக்கும் விசாரணையில அதற்கு மேல் முன்னேற்றம் இல்லை. எதை கண்டு அச்சப்படுகிறார் சிஇசி ஞானேஷ்குமார்? திரு ராகுல் காந்தியுடைய நேரடியான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இதற்கு காரணம் ஞானேஷ்குமார், அவர் தான் இதை தடுக்கிறார், இந்த தகவல்களை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறார் அப்படின்றாங்க. இது ஒரு புறம், இந்த குற்றச்சாட்டுகள் ஒரு புறம் அப்படின்னு பொழுது உடனே ரைட் விங் ட்ரால்ஸ் என்ன பண்றாங்க, எப்படி நீங்கள் வந்து குற்றச்சாட்டை சுமத்த முடியும், முடிஞ்சா போய் வழக்கு போடுங்களேன், வழக்கு போடுங்களேன் அப்படின்னு சொல்லி கிழிந்து போன அந்த தேய்ந்து போன ரெக்கார்டு, கீறல் விழுந்த ரெக்கார்டு போல பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். கொடுமை அதான் என்ன அப்படின்னா, போன வருஷம் தான் பாஜக ஒரு புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறது. என்ன சட்ட திருத்தம் அப்படின்னா, தேர்தல் ஆணையர் மீது நீங்கள் வந்து எந்த வழக்கும் எப்பொழுதும் தொடுக்க முடியாது, இது வரைக்கும் அப்படி கிடையாது. சோ நம்முடைய லாஜிக்கல் மைண்ட் என்ன திங்க் பண்ணும், எனக்கு என்ன வேணா நீ திருட்டு வேலை செஞ்சு கொடு, உன்னை காப்பாத்துறதுக்கு இந்த சட்டம் இருக்கு, குவிட் ப்ரோ கோ என்று சொல்வார்கள், சகாயம் நான் காப்பாத்துறேன் உன்னை, தைரியமா இதை செய்து கொடு அப்படின்னு சொல்லி இருப்பது போலத்தான் எல்லோருக்குமே தெரிகிறது. இப்போ தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும்? நியாயமானவர்கள், நேர்மையானவர்கள், இந்தியாவில் ஜனநாயகத்தை காக்கக்கூடியவர்கள், அதாவது சுதந்திர இந்தியாவில் இப்படி வந்து ஒரு ஜனநாயக படுகொலைக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையரை இப்படிப்பட்ட ஒரு ஷேம்லெஸ், இதை விட கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், நாகரீகம் கருதி அந்த வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தாம shameless man is there as the chief election commissioner. ஒருத்தன் யார் பேரெல்லாம் டிலீட் பண்ண முயற்சி செய்தார்களோ அவங்க இன்னைக்கு அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல இருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த டெலிஷனுக்கு வந்து நாங்கள் எந்த முயற்சியும் கொடுக்கல, எந்த ரெக்வஸ்டும் நாங்க கொடுக்கல, எங்களுடைய பெயர்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி யாரெல்லாம் ரெக்வஸ்ட் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து அந்த ஸ்டேஜ்ல இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு திருட்டை நடத்தி விட்டு கொடுக்க முடியாது, அக்சஸ் கொடுக்க முடியாது அப்படின்னா யாரை காப்பாற்றுவதற்கான முயற்சி? எல்லாருக்கும் தெரியும் தேர்தல் ஆணையம் யாரை காப்பாற்ற முயற்சி செய்கிறது அப்படின்றது. சரி, ஒரு central call agency, centralised call agency மூலமாக, கால் சென்டர் மூலமாக இப்படிப்பட்ட திருட்டு வேலைகளிலே ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். நாங்கள் நியாயமானவர்கள், நாங்கள் நேர்மைவாதிகள், எங்களை போல நல்லவர்கள் உண்டான்னு சொல்லி கேட்கக்கூடிய பாஜக இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமா இல்லையா? ஆனா என்ன சொல்றாங்க தேர்தல் ஆணையம் உடனே என்ன சொல்லுது, ராகுல் காந்திக்கு கவுண்டர். என்ன சொல்றாங்க கவுண்டர்ல, ராகுல் காந்தி நிரூபிக்க வேண்டும், இது மாதிரி பேட்ட ரவுடி நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்ற மாதிரி நாங்கள் தான் எஃப்ஐஆர் போட சொன்னோம், எங்கள் மேல நீங்கள் எப்படி குற்றச்சாட்டு சொல்ல முடியும், இது வந்து ஒரு அட்டெம்ப்ட் நடந்துச்சு, அந்த அட்டெம்ப்ட் தடுத்து நிறுத்தப்பட்டது. ஆமா, ராகுல் காந்தி அதை தான் சொல்றாரு, தடுத்து நிறுத்தப்பட்டது, தடுத்து நிறுத்தப்பட்டதால தான் அந்த தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயித்திருக்கிறார். இப்படி மற்ற தொகுதிகளில் எத்தனை வாக்காளர்கள் இப்படி நீக்கப்பட்டிருக்கிறார்கள், அவங்களுடைய வாக்குகள் எல்லாம் எங்கே போனது என்பது இனிமே தான் தெரியும். இன்னும் மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல டேட்டாவை கொடுக்க மாட்டேன்னுது. இப்படி ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் மக்கள் முன்னால் அம்பலப்பட்டு போயிருக்கிறது. கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கக்கூடியவர், கொஞ்சமாவது நியாய தர்மத்திற்கு கட்டுப்பட்டவராக இருந்தா இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்திருக்கும் பொழுது ராஜினாமா செய்து விடுவார்கள். கண்டிப்பா நீங்க கொடுக்க போறதில்ல, இது வரைக்கும் கொடுக்கல, இனிமேலும் நீங்க கொடுக்க போறதில்ல. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? இந்தியில வந்து போய் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுப்பீங்க, யாருக்கும் புரியாது, கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில் கிடைக்காது. இந்தியாவில் இதுதான் ஜனநாயகம் படும் பாடாக இருக்கிறது. More power to Rahul Gandhi.